நாம் இன்னைக்கு கத்திரிக்காய் பருப்பு குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி 5 போல் கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து கலந்து விட்டுறலாம். வதக்கி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், 5 பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 10 போல் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தாளிச்சதை எடுத்து குழம்புல ஊற்றிடலாம். குழம்புல ஊற்றி கலந்து விட்டால் டேஸ்ட்டான கத்திரிக்காய் பருப்பு குழம்பு ரெடி. இந்த குழம்பை சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.